ஆயிரத்தி எட்டு அண்டம், இருநூற்றி இருபத்தி நாலு புவனம், சப்த சாகரம், கீழே உலகம், மேலே உலகம், வளரும் செட்டி கொட்டி மலை மராமரம் அனைத்தும் நான் மூச்சு விட்டால் கிடு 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 நடுங்க வேண்டும். அது மட்டுமா, நான் நடக்கும் சப்தத்தை கேட்டால் இந்த பூமியானது பதிரெண்டு இரண்டாக பிளவும், உதிரமானது ஆறு போல அலைபுரண்டு ஓட வேண்டும். அப்படி சீரோடும் சிறப்போடும் இந்த எழுநூறு கோடி யோசனை விக்கிரம் உள்ள தென்னிலங்கையை பத்து சிரம் கொண்டு இருபது கரம் கொண்டு இந்த தென்னிலங்கையை ராவணேஸ்வரன் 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 என்ற பெயர் பெற்று சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவல் காவலன்
ஆனா போசிய பூனை போடுங்க.
யாரா
ஆனா மூஞ்சில மோர் குழம்பு ஊத்தா.
வாடா
என்னையா நாறு மாட்டை கேட்கிறான் பாய் வரும்போது.
வாடா இங்க
மீசி ரத்த கொதிப்பு.
ரத்த கொதிப்பா?
ஆ
மனுஷனுக்கு உடம்புக்கு தான் ரத்த கொதிப்பு வரும், மீசுக்கு எப்படி ரத்த கொதிப்பு?
ஐயா ஐயா ஐயா, மனிதன் ஓடுது ரத்தம், மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
என்னடா? ஆ ஆ
என்ன மாடி சன ஊசி போடுறாரா?
முன்ன வாடா முன்ன வாடா முன்ன வாடா முன்ன வாயிங்க யாரா கேட்டாங்க வாடா.
ஆ வாயிங்க வாயிங்க. என்ன உழுகுறியா?
என்ன உங்களுக்கு
ஆ புளியா மரம் உழுகுற வாரி போடு. சரியான பூனை காசு இல்லையா அந்த ஆளு?
ராணி
வரும்போதே பெரிய தள்ளோட பெரிய கொள்ளை இருக்குது நமக்கு.
வாடா வாடா இங்கே.
தலைவா
சரி போகட்டு விடு.
எங்க சேரு காணும்? சேரு எடுத்தா ஒரு சேரு, அது சேர் எடுமா?
அது ஒண்ணு
அவர் அங்க உட்காரணும். அவரு அவர் இட்லி வேகும்போது எடுத்து எடுத்து போட்டு. ஆ ரைட், சொல்லுங்க. என்ன என்ன என்ன
என்னடா இது? என்னடா
என்னடா சொன்னதா?
யாரா இத உட்காரலாமா? நீ இடம் காலியா இருந்தா யார் உடனே ஏறி உட்காந்துருக்கா?
இடம் காலியா இருந்து உக்காந்தாங்க. ஏன் பஸ்ஸில் சீட்டு இருந்தா உட்காந்துக்கியா?
பஸ்ல சீட்டு இருந்தா உட்காந்தா
பஸ் வேறு அது வேறு.
அது வேறு இது வேறு.
Silent, shut up.
என்ன
Shut up, shut up.
சரி போகட்டு விடு.
என்னடா ஆச்சா?
ஜலிப்பில் மூக்கு பிடிச்சிங்க. என்ன பானம் விட்டுங்கிற
வாடா.
ஜம்மா? வேற யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா.
ஏண்டா
தூக்கத்துல கனவுல வந்து அவட வருவான் அந்த பாவி. ஏரியில வாத்து விட்டுக்கிறாங்க, ஆத்து ஓரம் கத்தி கிடக்குது.
நான் வாத்தாடா வாடா முன்னா.
இவர் யாரும் சும்மா பார்க்காதீங்க. தூக்கத்துல கனவுல வந்து அவட வருவான் அந்த பாவி. நீங்க என்ன பண்றீங்க, எங்கன்னா புது வீடு கட்டியிருந்தா அந்த வீடு ரொம்ப பூசு வேலை ஆகாது செய்யாது இருக்கும்.
ஆ ம் ஆ ஆ ஆ
ஐயா இஷ்டம் போய் இந்த கொம்பு வீடு நல்லா சொருவி அந்த வீட்டு மேலே உட்கார வச்சுடுங்க. கட கட கடை பிள்ளை கிழமினே போவோம்.
பொம்மையா நான்?
விடுங்க,
டேய், என்னடா என்னடா நடா என்ன நடாது?
எனக்கு அலுப்பு வராது.
அட யாதுன்னு சொல்றேன்.
அடா போயா.
அடுப்பு வராத, இடுப்பு இடுப்பு.
ஆ சாமான் எஜமான் தலைவா என்ன
என்னடா எஜமா எஜமாண்டா எஜமாண்டா எங்க எங்க வாங்கி வைக்கிற கம்மியா?
விடுங்க.
என்ன நடாது? எட்டு டேய் வாடா. சரி போகட்டு விடு.
என்னங்க?
நாள் தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய ஏன்டா இது காலதாமதம்?
ஆமாங்க உட்கார். என் கதையை கொஞ்சம் நீங்களும் நல்லா கேளுங்கம்மா.
என்ன என்ன ஆச்சு?
ஐயா கேட்குறாரு என் கதையை. என் கதையை கேட்காத.
என்னடா உங்க
என் கதை கேட்டா ஊரே காரி மூயும்.
ஏன்டா?
நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறிக்கு மாதிரி ஊரை சுத்தி கடந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
எங்க அப்பா வந்தாரு.
ஆ ஆ ஆ
டே பையா பையா, காலம்புற போக்கு என்ன, ஏன் பொறிக்கு மாதிரி தமட்டை மாதிரி ஊரை சுத்தி கிடக்குறியே, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஆமா ஆ நல்ல தான் சொல்லிக்கிறேன்.
அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பார்ப்பான்னு அவரு வான்னார் தேடினாரு.
ஆ ஆ ம் ஆ
மேல் மலையனூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க.
சரி.
நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
டே மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுல போயிருக்கணும்.
அடா போங்க, புது மறு புள்ள கல்யாணம் பண்ணிட்டாங்க, மாமியோட மறு உன்னை போய்க்கிறேன்.
என்ன? சரி சொல்லு
உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும்.
போதும்.
உட்காருங்க.
பைது காய்ச்சா சரி.
ஐத்திகாசி இல்ல, மறுப்புள்ள வந்துட்டான்னு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கை கால் நிக்காது.
ஆ ம்
இந்த உள்பாட்டு இடுப்புல சொருகிக்கணும் பறகா பறகா அரகா பறகா அரகா பறகா மறுப்புள்ள வந்துட்டாரு, வடை ஆத்திரத்தும் டீ சுடர்த்தும்
ஆ ஆ ஆ அடியே டீயை பிடிச்சி சுடுவாங்களா?
இப்படித்தான் உலகி போற மென்டல் மாதிரி.
சரி மென்டல் மாறி இல்லை அதானே.
ஆ வடை சுட்டு போடுத்தோம், காய் போட்டு தரத்தோம்.
ஆ
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
என்ன பலகாரம்?
எண்ணெய் பலகாரம் தெரியாதா?
என்ன பலகாரம்?
எல்லாம் கெட்டா வாட்டம் தெரியாயா?
ஏய்
சின்ன குழந்தை கேட்டா சொல்லு எண்ணெய் பலகாரத்தை பத்தி.
அது என்னடா பலகாரம்?
எண்ணெய் பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொரியுண்டை, ஆயப்பயம்.
ஆ இட்லி தோசை கோழிக்கட்டுலாம் அது என்ன பழம்?
அதை விடுங்க, பழ தினுசு.
ஆ என்னடா பழம் அது? ஆப்பிள் பழமா?
ஆப்பிள் ஒரு பழமா?
திராட்சை பழமா?
அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி.
கொய்யா பழமா? அன்னாச்சி பழமா? டே மாதுளம் பழமா? என்னதான் பழம்?
அந்த பழம் இலையில வச்சாங்க சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருந்தது.
ஆ
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆயிடுமா.
சரி, சாப்பிட்டது ஞாபகம் இல்ல.
உக்காருங்க. அந்த பழம் அது சாப்பிட்டாங்க, அந்த தான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. அந்த பழம் பேர் தான் மறந்துட்டேன். ரொம்ப டேஸ்டா அந்த பழம்.
சப்போட்டா பழமா இருக்குமா?
அந்த பழம் ஐயோ, அந்த பழம் பேர் தான் மறந்துட்டேன்.
என்ன தாண்டா பழம்?
ஆ பழம் பழம்.
அதையா சொல்லுங்கிற பழம் பழம்.
உக்காருங்க. எனக்கு கோவம் வந்துடுச்சு.
ஆ
என்ன மாமியார நான் அசிங்கப்படுறதுக்கு பணம் வாங்கி சுட்டு வச்சுக்கிறேன்னு.
ஆ
அதுக்கெல்லாம் மறு புள்ளிய கல்யாணம் ஓடி ஆடி வேலை செய்த இன்னைக்கு முதல்ல இருவே போனா படு தூங்கிடுவே, ரட்ட கோட்டா பணம் வாங்கி சுட்டு வச்சுக்கிற போனா நீ லைட் லைட் ஆஃப் பண்ணி சப்பிங் கிடக்கலாம்.
ஆ ம் ஆ ஆ ஏய்
ஆ, அது ஒரு பழம் வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ
வந்துப்பட்ட பட்டினி கவனிச்சுட்டாங்க. ஆனா ஒரு என்னென்ன பலகாரம், ஐயோயோ ஒரு செய்யாத பலகாரமே கிடையாது.
என்னென்ன பலகாரம்? சரி.
எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஆ அது என்னதான் பலகாரம்?
கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க. அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
ஏய், பம்பாய் பலகாரம் என்ன பலகாரம்டா?
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
அது என்னதான் பலகாரம்?
பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலைக்கு போட்டு இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சா அந்த பெருசு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டே மூதேவியா, அது பம்பாய் பலகாரம் இல்லடா, சிம்லிடா, சிம்லி.
சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது பேர் தான் பம்பாய் பலகாரம். ஆ சிமிலியா?
ஆமா.
அட யாருங்க அது?
என்ன?
கிராமத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன செய்திருந்தான்.
ஆ இல்ல,
இப்ப எவன் செய்யறான்? இப்போ எல்லாம் மக்களோட பணம் கையேறி போச்சு.
ஆ
ஆயிரம் ரூபாய் தூக்கி பாக்கெட்ல போடுறான், ஒரு பேக் இல்ல நொய்யறான், ரெண்டு கேரி பேக் குடிச்சு வீட்டுக்கு வரான்.
ம் ஆமா.
அந்த பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் செய்யறத மறந்துட்டானுங்க.
சரி.
இந்த பலகாரம் இப்ப பம்பாயில் தான் செய்யறானுங்க.
அப்படியா?
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம், எள்ளு, கெவுரு வடை உரல்ல கொட்டினாங்க, உலைக்கு போட்டு இடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ
வெல்லம் கெவுரு வடை போட்டு உரல்ல போட்டு இடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம்
ஒரு பத்து உண்டி பிடிச்சாங்க, ஒரு இடத்துல வச்சாங்க. என்ன சாப்பாட்டு கூப்பிட்டாங்க. சாப்பாட்டுல உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, ரெண்டு முட்டையை வச்சாங்க, ரெண்டு உண்டையை வச்சாங்க.
ஆஹா ஆ
இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு உண்டையை சாப்பிட்டுன்னு அவ்வளவு டேஸ்ட் ஆகுது, அவ்வளவு சுவையாகுது.
ஆமா. அடடே, அவ்வளவு ருசியா இருக்குது.
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ அது சரி.
ஏன்னா புது மரும் புள்ள, இவனா தீனி மாடா இருப்பானா, வைக்கத்தெல்லாம் ஒரு வாரமா செனாரிக்குனே இருக்கிறான் இவன் ஜவுகிறதுக்கு.
ஆ ஆமா சொல்லுவாங்க. ஆ சரி.
நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன். நமக்கு வந்தெல்லாம் திப்பி தான்.
ஆ
இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆமா.
இந்த சாறு எங்க இருக்கும்?
டேய், அது இடிச்ச அந்த உரல்ல இருக்குண்டா.
எனக்கு தூக்கமே வரல.
ஆ ஏன்டா?
ஏன் வரல? அந்த உரலு மேலே இருக்குது ஞாபகம்.
அடடே.
எல்லாம் பாய போட்டு படு தூங்கிட்டாங்க.
ஆ
நேரம் தள்ளி வெடிக்கலாம் ஒரு நாலு மணிக்கு எழுந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா பாவி, எப்படி என்ன ஆச்சியா?
தடவிக்கினே போனேன். உரலு கிடைச்சது. நல்லா உரல உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை எடுத்த மாதிரி தலை வரல, தலை வரல. ஏன் வரலையா?
ஏன் வரல?
மேல கல்ல ஓட்டல தலை மாட்டிக்கிச்சு.
தலை ஓட்டல தலை மாட்டிச்சா?
விடும்போது லக்குவா விட்டேன், நக்கிட்டு தலை வரல.
ஆ சரி.
நான் மாட்டி இழுத்து கிடக்குறேன். நான் கட்டி இந்த பட்டி வேஷ்டி அவுந்து வீந்து போச்சு.
ஆ ஆ
பிறந்த மேனியோட ஆமானாமா.
ஐயோ டே பாவியா, ஜட்டி போறதில்ல.
ஆ எனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாது.
ஐயோ ஐயோ,
ஜட்டி போட்டா காயிற வயல சைடெல்லாம் அறக்குது அப்படியே.
அதனால ஆ ஆ ஆ
பிறந்த மேனியோட ஆமானாமா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தாலியை விட்டுங்க கிடக்குறேன் நான்.
சரி.
எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணுக்குட்டிய தென்னை மலை கட்டி வச்சுக்குது.
ஆ ஆ சரி.
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டுங்க கிடக்குறேன்.
ஆ
இந்த கண்ணுக்குட்டிய அறத்துக்குன்னு வந்து நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அது பால் குடிக்காரங்க.
வந்து நினைச்ச. ஐயோ,
அட பால் குடிச்சாட பரவாயில்ல, அது வரை இட்டிக்குது அது.
என்ன பாவி, பாவியா.
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஆ கோழிய.
எங்க மாமியாரு கண்ணு தெரியாது, பாண்டிச்சேரியில கண்ணு ஊசி வந்துக்கிறோம்.
ஆ சரி.
என்னடா காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணுக்குட்டி குடிக்கும் போதுன்னு அவங்க பாலுக்காரரு சொம்புல தண்ணி மொண்டுக்குன்னு தடவிக்கினே வராங்க.
ஆ
எங்க மாமியாரு நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்கிறேன்னு, நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்ணாந்து அவங்க காம்பு கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க.
நினச்சிக்கண. ஆ ஐயோ இல்லை சொல்லு.
இங்க யாரும் இல்லையா? எங்க மாமியார் கையை வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாக்குது.
ஆ
ஆனா இது வெளியே தெரிஞ்சா பெரிய பம்பா போடும் போல இருக்குது.
அட பாவி.
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல ஒரு வாலும் வரல.
ஆ சரி.
அடா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம்பை நான் பாலை கரலான்னு கைவிடு தொலைவினாங்க பாரு.
ஆ ஆ அட பாவியா, என்னத்துக்கா?
எங்க மாமியார் சந்தேகம் ஆகி போச்சு. என்னடா அது, நேற்று மாட்டுக்கு நாலு காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தாழ்னக்குது.
ஆ ஆ ஐயோ போய்.
வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மறு புள்ள.
ஆ ஆ வெக்கமா இல்லை உனக்கு?
என்ன மறு புள்ளியே, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ வாய இங்க விட்டு கிடக்குறியான்னாங்க.
ஆ ஆ ஐயோ.
பலகாரத்துக்கு ஆசைப்பட்டா பாபியாரான்னு.
ஆ இட்டாந்த.
அப்புறம் ஒரு ஆச்சேரிட்டாந்து மேல கள்ள ஓட்ட உடச்சு விட்டாங்க.
ஆ ஆ ஐயோ புச்ச.
அங்க புடிச்ச ஓட்டம்
சை முன்னவா. ஏன்டா கால தாமதம் இல்லாத கதை.
விடுங்க விடுங்க, நடந்த கதை விடுங்க.
சரி பாக்கட்டுமே.
என்னங்க?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.